Montha புயலால் chennai க்கு பாதிப்பு ஏற்படுமா? நிவர் புயலை ஞாபகப்படுத்துமா மொந்தா? மொந்தா புயலால் இலங்கைக்கு பாதிப்பா? மொந்தா புயலுக்கு அடுத்து வரும் புயலுக்கு பெயர் என்ன தெரியுமா? தொடர்ந்து தீவிரமடையும் மெலிசா புயல், அவசரமாக வெளியேற்றப்படும் மக்கள். வங்கக்கடலில் உருவான புதிய புயலுக்கு மொந்தா என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அறிவிப்பின்படி மொந்தா புயல் நாளை மாலை அல்லது இரவு ஆந்திரா மாநிலம் மச்சிலிப்பட்டினம், கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்க வாய்ப்புள்ளது. புயலின் போது அதிகபட்சமாக மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் யான் தெரிவித்ததாவது, chennai க்கு மொந்தா புயல் மிக கனமழை தராது. வட chennai யில் 50 முதல் 70 மில்லிமீட்டர், தென் chennai யில் 10 முதல் 50 மில்லிமீட்டர் மற்றும் ஆந்திரா அருகிலுள்ள கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, புலிகாட் போன்ற பகுதிகளில் குறுகிய நேர கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதேவேளை மொந்தா புயல் 2020ஆம் ஆண்டு நிவர் புயலை நினைவூட்டுகிறது. அந்த புயல் மாமல்லபுரத்துக்கும் chennai க்கும் இடையே கரையை கடந்த போது குறுகிய நேரத்தில் கடலூர், விழுப்புரம் இடையே 33 சென்டிமீட்டர் மழை பெய்தது. மொந்தா புயலும் அதேபோல் குறுகிய நேரம் அதிக கனமழையை அனுபவிக்க செய்யலாம். புயலுக்கு பெயர் சூட்டும் மரபு பல ஆண்டுகளாக நடைபெறுகிறது. இது உலகின் வெவ்வேறு கடல்களில் உருவாகும் புயல்களை மக்கள் மற்றும் கடல்சார் போக்குவரத்துக்கு எளிதில் புரிய வைக்கும் நோக்கத்துடன் செய்யப்படுகிறது. மொந்தா புயலின் பெயரை தாய்லாந்து நாடு சூட்டியுள்ளது. அதற்கு மணமிக்க மலர் அல்லது அழகான பூ என அர்த்தம். இதற்கிடையில் மொந்தா புயலுக்கு பிறகு வங்கக்கடலில் உருவாகவிருக்கும் புயலுக்கு செஞ்சார் மற்றும் அதன் பின் தித்வா என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிப்பின்படி புயலின் வேகம் மற்றும் திசையை கண்காணித்து கடலோர பகுதிகளில் மக்களுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையை பொறுத்தவரையில் முல்லைத்தீவுக்கு கிழக்காக 749 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாற்றம் பெறும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது வடமேற்கு மேற்கு திசையில் நகர்ந்து மறுதினம் 28ஆம் தேதி இரவு அல்லது 29ஆம் தேதி காலை இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தின் காக்கிநாடாவில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2025 2026 வடகீழ் பருவக்காற்று காலத்தில் உருவாகவுள்ள முதலாவது புயலாக இது அமையும். இந்த புயலினால் இலங்கையின் எந்தவொரு பகுதிக்கும் எந்தவொரு பாதிப்பும் கிடையாது என தெரிவித்துள்ளார். எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை மிதமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் கிழக்கு கரையோர பகுதிகளில் குறிப்பாக வடமராட்சி கிழக்கு, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை கரையோர பகுதிகளில் சற்று கனமான மழைக்கு வாய்ப்புள்ளது. இடிமின்னல் நிகழ்வுகளும் அவ்வப்போது இடம்பெறும். அதேவேளை இன்று 27ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு கடற்பகுதி கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் மீனவர்களும் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இந்த புயலால் அடுத்த சில நாட்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு நெருக்கடி நிலை உருவாகும். அதாவது எங்கள் பகுதி வளிமண்டலத்தில் காணப்படும் ஈரப்பதன் முழுவதையும் இந்த புயல் உள்ளீர்த்து கொள்ளும் என்பதனால் அக்டோபர் 28ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மழை கிடைக்காது. ஆனாலும் பருவக்காற்று காரணமாக அவ்வப்போது சில பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் என்றார். இதற்கிடையில் மெலிசா சூறாவளி கியூபாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் குவாண்டனாமோ விரிகுடாவில் அமெரிக்க குடிமக்களை வெளியேற்றும் ஏற்பாடுகள் தொடங்கியுள்ளன. அத்தியாவசிய பணியில் இல்லாத அமெரிக்க குடிமக்கள் அனைவரும் நேற்றைய தினமே தீவை விட்டு வெளியேற வேண்டும் என்று குவாண்டனாமோ விரிகுடா கடற்படை நிலையம் அறிவித்துள்ளது. வெளியான தகவலின் அடிப்படையில் மெலிசா சூறாவளி ஒரு பெரிய வகை 4 சூறாவளியாக வலுப்பெற்று நேற்று மாலையில் வகை 5 சூறாவளியாக மோசமடைந்துள்ளது. புயல் மிக வேகமாக தீவிரமடைந்து வருவதாக கூறப்படுகிறது. 24 மணி நேரத்தில் காற்று மணிக்கு 70 மைல் வேகத்தில் அதிகரிக்கும் என்றும் எச்சரித்துள்ளனர். கனமழை மற்றும் புயலின் மெதுவான இயக்கம் வடக்கு கரீபியன், ஹைட்டி மற்றும் ஜமைக்கா முழுவதும் பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தும் என்று அச்சுறுத்துகிறது. இந்த நிலையில் உங்கள் உடைமைகளை தயார் செய்து 2 வாரங்களுக்கு தேவையான உடைகள் மற்றும் மருந்துகள் உங்களிடம் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மெலிசா புயல் நாளை செவ்வாய்க்கிழமை ஒரு பெரிய சூறாவளியாக ஜமைக்காவின் தெற்கு கடற்கரையை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மெலிசா புயல் புதன்கிழமை வரை தெற்கு ஹிஸ்பானியோலா மற்றும் ஜமைக்காவின் சில பகுதிகளுக்கு 15 முதல் 30 அங்குல மழையை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உள்ளூர் அதிகபட்சம் 40 அங்குலமாக இருக்கலாம். பேரழிவு தரும் திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏராளமான நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் ஜிலின் மாகாணம் ஹன்சுன் பிராந்தியத்தில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் 5.5 பதிவானது. இந்த நிலநடுக்கத்தால் பல கட்டடங்கள் குலுங்கின. இதனால் அதிர்வினை உணர்ந்த மக்கள் பயந்து தங்களது வீடுகளை விட்டு வெளியேறி வீதியில் தஞ்சமடைந்தனர். நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்து தகவல் ஏதும் இதுவரை வெளியாகவில்லை.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.